ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது மண்டே மார்னிங் வந்து ஒரு 9:30 ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து மசாலா ஓட்ஸ் கஞ்சி தான் வந்து செஞ்சுருந்தேன். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பசங்கள்லாம் வந்து முன்னாடியே சாப்பிட்டுட்டாங்க. க்ளீனிங் ஒர்க்குனால் அந்த சிம்னி, அதுக்கப்புறமா ஜன்னல், எண்ணெய் எல்லாம் வந்து பக்கத்தில் தெரிச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் மட்டும் ஃபுல்லாக வந்து எண்ணெய் பிசுக்க மட்டும் தேய்ச்சி எடுக்கணும். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து வேலை. இது வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் தேய்ச்சிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா படிய விட்டுட்டோம் அப்படின்னம்னா அதுக்கப்புறமா வந்து தேய்ச்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஆச்சு இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோம்னா கிச்சனே நல்லா பார்க்குறக்கே பளிச்சுன்னு இருந்துச்சு. எப்போவுமே வந்து டீப் க்ளீன் பண்ணுவேன் ஹவுஸ் ஃபுல்லும். திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே அந்த மாதிரி பண்ணுறது தான் வழக்கம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போகிறதுனால டைம் இல்லை. அதுக்கப்புறமா ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, திருப்பதி போகிறது யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, ஏன்னா அங்கே போனால் வந்து நம்ம நினச்சது நடக்கும், அது மட்டும் இல்லாமல் பணம் வந்து வரும், ஸோ அதனால் அதெல்லாம் திருஷ்டி ஆயிரும், யார்கிட்டையுமே சொல்லாமல் போங்க அப்படின்னாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்போ கோயிலுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாமே வந்து எல்லாருமே வந்து சொல்லாமல் தான் வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. அவங்க அந்த மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துச்சு. எப்போவுமே வந்து அங்கே திருப்பதி போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரப்போ அவ்வளோ மனநிறைவு இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு மனநிறைவு, ஒரு திருப்தி, அவ்வளோ திருப்தியாக இருக்கும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் வந்து திருப்பதி போவேன் வருஷம் வருஷம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் பேமெண்ட் வந்துச்சு, ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்துச்சுன்னா நீ வந்து என்ன பண்ணுவேன், என்ன எப்படி வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஃப்ரெண்ட் வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் ஒன்றா தான் படித்தோம். ஸோ அவள் வந்து அவளோட ஃபேமிலி கஷ்டத்தில் இருக்கிறான். ஸோ அவளுக்கு வந்து பேசிக் நீட்ஸ், அவளுக்கு வேறு என்னென்னலாம் வேணுமோ அவளை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ அவளுக்கு தேவையானது வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து அவளுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணலான் இருக்கேன். அவள் வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் என் கூடயே படித்ததுனால ஸோ அவள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறத பார்க்குறப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்துன்னா அவளுக்கு தான் தரணும் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன். Thank you.